என்ன மீன் பேர் என்னது?
ஹாய் காய்ஸ், நெத்திலி மீன்.
நெத்திலி மீன். தலையை பிரித்து போட்டுடணும்.
நீங்கள் வந்து நாங்கள் நெத்திலி மீன் வாங்கியிருக்கோம்.
போட்டுட்டு இந்த சைடு வந்து இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணணும். அப்புறம் இப்படி ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணோன்னா இதில் ஒரு எலும்பு வரும்ல, சாரி முள், இதை எடுத்து இப்படி தூரம் போட்டுடணும்.
முள்.
அவ்வளோதான்.
ஸோ இது வந்து ஆல்ரெடி தனியாக பிரித்து வச்சுருந்தேன்.
ஆமாம், அவ்வளோதான். இப்படிதான் பிரிக்கிறது.
முடிச்சிட்டு அவ்வளோதான்.
இது இன்னொன்று பண்ணுறேன். நம்ம ஸ்பீடு வச்சுக்கலாம், ஓகேவா?
ஸ்பீட் மோசமா.
நாம் ஸ்பீடாக வச்சுக்கலாம், ஸ்லோ மோஷனாக இருந்தாலும். நடு முள் அழகாக வந்துடும். இது காட்டு, நடுமுள் அழகாக வந்துடும்.
ம்.
அவ்வளோதான்.
பார்க்குறதுக்கு அப்படியே ப்ரான் ஃபீல் வருது. ப்ரான் விலை அதிகம், ஆனால் இது விலை கம்மியாக தான் இருந்துச்சு. நெத்திலி மீன் கருவாடு தான் பார்த்துருப்போம். இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால இதில் சிக்ஸ்டி ஃபைவ் பகோடா குழம்புல போட்டால் கூட குழந்தைங்களே சாப்பிட்டுடலாம். முள் எடுக்க வேண்டிய வேலையே இல்லை. நல்லாயிருக்கு, வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.